கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தேர்தலை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மக்களவை துணை சபாநாயகர் மற்றும் 11 அமைச்சர்கள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கும் அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து நேற்று முன்தினம் முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அரவக்குறிச்சியில் அஇஅதிமுக சார்பில் திரு we. Senthil Balaji போட்டியிடுகிறார். இத்தேர்தலை முன்னிட்டு கரூர் மாவட்ட கழகம் சார்பில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் மக்களவை துணை சபாநாயகருமான டாக்டர் மு. தம்பிதுரை தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கரூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான திரு எம்.ஆர். விஜயபாஸ்கர் முன்னிலை வகித்தார். அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே. பழனிசாமி, திரு பி. தங்கமணி, திரு டி. ஜெயக்குமார், திரு கே. பி. அன்பழகன், திரு கே. சி. வீரமணி, திருமதி நீலோஃபர் கபில், திரு சேவூர் ராமச்சந்திரன், திருமதி we. Saroja, Thiru Balakrishna Reddy, Thiru K. V. Karuppannan மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர் ராஜா ஆகியோர் பங்கேற்றனர். தேர்தலை எதிர்கொள்ளும் யுக்திகள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது.